அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மீனராசி. நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தீங்கனாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஆல் என்ற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் அனைத்தையும் உங்களால் பார்த்து பயன்பெற முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சித்திரை முப்பத்தொன்னாம் தேதி, ஆங்கிலம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்குள் பிரவேசிக்கின்றார். இந்த குரு பயிற்சி உங்களுடைய மீனராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க இருக்குன்னு நாம் பார்த்துடலாம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். நான்காம் இடம் என்பது குரு பகவானுக்கு உகந்த இடம் அல்ல. குரு பகவான் எப்பவுமே ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சாரம் செய்யும் போது தான் சிறப்பான நல்ல பலன்களை அளிப்பார். அந்த அடிப்படையில் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சாரம் செஞ்சிருக்கின்ற குரு பகவான் அதாவது உங்களுக்கு வீடு, வண்டி, வாகன விஷயத்தில் கண்டிப்பாக செலவினங்களை வைப்பார். அதாவது சில பேருக்கு வந்து வீ வீடு வந்து மாற்ற மாற்றம் செய்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். வீடு வீடு மாற்றுற மாதிரி சில விஷயங்கள் சில பேருக்கு இருக்கும். சில பேருக்கு எப்படின்னாக்கா வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி அது ஆக மொத்தத்தில் வீடு விஷயத்தில் ஏதாவது செலவினங்கள் வைப்பார். அப்புறம் வாகன வாகனங்கள்லாம் திடீர் திடீர்னு ப பழுது ஏற்பட்டு அந்த வாகனத்துக்கு வாகனத்துக்காக செலவு பண்ணுற மாதிரி நீ இருக்கும். சில பேர் வந்து பழைய வாகனமே ஏற்கனவே வச்சுருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு எப்படின்னாக்கா அந்த அந்த வாகனங்களை அந்த வாகனங்களை வேணாம்னு நினச்சிட்டு புதிய வாகனம் வாங்குற மாதிரி ஏதாவது செல செலவினங்கள் ஏற்படும். ஸோ ஆக மொத்தத்தில் வீடு, வண்டி, வாகன விஷயத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு செலவினங்கள் இருக்கும். இந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் சிக்கன போக்கை க கடைபிடிப்பது நல்லது. இல்லைன்னா வீண் விரயம் ஆ ஆவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. சரி, பார்த்து கவனமாக இருந்துக்கணும். இது பத்து அல்லது பதினஞ்சு பெர்சன்டேஜ் தான் பாதிக்கும், பெருமளவு பாதிக்காது. புரியுதுங்களா? சரி, உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தை ஏற்ற மாதிரியும் இது இருக்கும். புரியுதுங்களா? சரி, ஓகே. சரி, அடுத்து குரு பகவான் உங்கள் ராசிக்கு எந்தெந்த இடங்களை பார்வையிடுகிறார், அதனால் உங்களுடைய மீன ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டு, பத்து, பன்னிரெண்டு ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். அதாவது எட்டாம் இடம் என்பது ஒரு துர்ஸ்தானம், மறைவு ஸ்தானம். இந்த இடத்துல குரு பகவான் பார்வை என்பது அந்த அளவு பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல என்று எடுத்துக்கொள்ளலாம். புரியுதுங்களா? ஏன்னா குரு குரு பகவான் ஒரு சுபக்கிரகம். அந்த சுபக்கிரகமாகிய குரு பகவான் உங்களுடைய ரா ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்வை பார்வையிடுவது என்பது ஓரளவுக்கு பரவாயில்ல. அதாவது சில விஷயங்களை வந்துட்டு அதாவது சில அதாவது என்ன என்ன சொல்லுதுன்னா, இந்த காலகட்டத்தில் வீண் வம்பு வழக்கு இந்த இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் எதுவும் போக வேணாம். அப்படியே கொஞ்சம் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் குரு பகவானுடைய சுப சு சுபத்துவமான பார்வை ஓரளவுக்கு அதை வந்து குறைச்சிடும். அதனால் இப்போ பரவாயில்ல. அப்புறம் இன்னொரு விஷயம், அதாவது உயரமான இடங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் செல்ல வேண்டாம். ஆனால் அதுக்காக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. புரியுதுங்களா? ஏன்னா குரு பகவானுடைய பார்வை இந்த இடத்துல உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்குது. அதனால் பெருமளவு பயப்பட வேண்டிய அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் கூட இருந்தாலும் இருந்தாலும் கூட சுற்றுலா செல் செல்கிறவர்கள் சுற்றுலா செல்கிறவர்கள் இங்கே தாராளமாக போகலாம், புரியுதுங்களா? ஆனால் உயரமான இடங்களுக்கு செல்லும்போது மட்டும் கவனமாக இருங்க. அப்புறம் உங்களுடைய உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. ஆனால் இதற்கு பயப்பட வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. ஏன்னா குரு பகவான் ஒரு சுபக்கிரகம், புரியுதுங்களா? அதனால் அவருடைய சுபத்துவமான பார்வை ஓரளவுக்கு நன்மையை செய்யும், புரியுதுங்களா? குரு குரு பகவான் இருக்கும் இடத்தை விட்டு பா இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்தை நன்றாக சிறப்பாக செயல்படுத்துவார். அதாவது நல்ல நல்லது செய்வார், புரியுதுங்களா? அதனால் ஓரளவுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. அப்புறம் திடீர் தனவரவு, திடீர் அதிர்ஷ்டம், இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு, புரியுதுங்களா? அதாவது ஏற்கனவே வந்து உங்களுக்கு வந்து யாருக்குன்னா யா யார்கிட்டனா பணம் வர வேண்டியிருக்கும். அது நீண்ட நீண்ட காலமாக இழுபறியாக இருந்ததுன்னா அந்த பணமெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சேரும், புரியுதுங்களா? அதான் திடீர் லாட்டரி மூலம் யோகம், ஷேர் மார்க்கெட் மூலம் யோகம். அதுக்காக நீங்கள் நீங்கள் ஷேர் மார்க்கெட்லேயே இறங்கிட வேண்டாம். ஏன்னா வந்துட்டு இது வந்து ஓரளவுக்கு தான், புரியுதுங்களா? அதனால் பார்த்து கவனமாக இருந்துங்க. ஆனால் திடீர் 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 தனவரவு உண்டு, திடீர் ப பணமழை பொழியும், புரியுதுங்களா? லாட்டரி யோகம் அல்ல ஷேர் மார்க்கெட்டில் யோகம் இதெல்லாம் உண்டு தான். ஆனால் ஷேர் மார்க்கெட்டில் இருக்க இருக்கிறவங்க கவனமாக இருங்க, பார்த்து கவனமாக இருங்க, அதான் நல்லது, புரியுதுங்களா? சரி, ஓகே. ஸோ இந்த எட்டாம் இடத்துல இப்படிப்பட்ட பலன்கள் தான் இருக்குது. அடுத்து பத்தாம் இடம். பத்தாம் இடம் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் என்பது இது வந்து தொழில் ஸ்தானம். இந்த இடத்துல குரு பகவானுடைய பார்வை என்பது ஓரளவுக்கு பரவாயில்ல, இதுவும் பரவாயில்லை என்று எடுத்து என்றே எடுத்துக்கொள்ளலாம். பத்தாம் பத்தாம் இடத்துல குரு பகவான் இருந்தால் தான் இப்போ தொழிலில் ப்ராப்ளம், புரியுதுங்களா? பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் தான் தொழிலில் ப்ராப்ளம். ஆனால் குரு பகவானுடைய பார்வை பத்தாம் இடத்தில் குரு பகவானுடைய பார்வை பத்தாம் இடத்தில் இருந்தால் தொழிலுக்கு நல்லது தான். இதனால் தொழில் மூலம் நல்ல தன வருவாய், தொழிலில் இருக்கிற அந்த சுமை குறையும், தொழிலில் தொழிலில் இருக்கிற பிரச்சனைகள் குறையும். ஓரளவு ஓரளவுக்கு தொழில் அதாவது அதிகமாக லாபமும் இல்லாமல் அதிகமாக நஷ்டமும் இல்லாமல் ஓரளவுக்கு சுமாராக அப்படியே போயினே இருக்கும் இந்த காலகட்டத்தில், புரியுதுங்களா? ஆனால் லாபமோ லாபமோ எதுவோ ஆக மொத்தம் பத்து அல்லது பதினஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து நான் பெ பெருமளவு நல்லது தொழில் மூலம் ஆக மொத்தம் ஒரு பத்து அல்லது பதினஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு தொழில் மூலம் நல்லதே நடக்கும், புரியுதுங்களா? அதாவது முன்பு இருந்த காலகட்டத்தை விட இந்த காலகட்டத்தில் தொழில் மூலம் பத்து அல்லது ப பதினஞ்சு பர்சன்டேஜ் கூடுதல் வருமானமே வர மாதிரி இருக்கும், வரும், புரியுதுங்களா? அதனால் தொழில் நல்லா தான் இருக்குது, புரியுதுங்களா? உங்களுடைய தொழில் ஸ்தானம் நல்லா தான் இருக்குது. நீங்கள் உங்கள் உங்களுடைய உழைப்பை போடுங்க. அதே சமயத்தில் கவனம் வையுங்கள், தொழிலில் கவனம் வையுங்க, சரிங்களா? சரி, ஓகே, பார்த்துங்க. அடுத்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தையும் குரு பகவான் பார்வையிடுகிறார். பன்னிரெண்டாம் இடம் என்பது என்னங்க? அயன சயன போக விரயஸ்தானம். சயனனா என்னங்க? தூக்கம், புரியுதுங்களா? இந்த கா இந்த இந்த காலகட்டத்தில் அதாவது இந்த இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தூ தூக்கம் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் மேம்படும். அதாவது ஏற் ஏற்கனவே உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க நீங்கள் உங்களுடைய மருந்து மாத்திரைகள்லாம் கரெக்டாக எடுத்துக்கங்க. அதாவது இந்த காலகட்டத்தில் தூக்கம் வந்து உங்களுக்கு மேம்படும், உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கொஞ்சமாக சீராயினே வரும், புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் வந்து உங்களுடைய மருந்து மாத்திரைகள்லாம் கரெக்டாக எடுத்துக்கங்க. உங்களுக்கு வந்து டாக்டர் என்ன அட்வைஸ் கொடுத்துருக்காரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டத்தில் ஏற்கனவே உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு நாலு ஒரு அஞ்சு ஒரு தூ தூக்கம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், கூடுதலாக இன்னும் ஒரு ரெண்டு ஹவர் தூக்கம் வர மாதிரி இருக்கும், புரியுதுங்களா? நல்லா நல்லா ஓரளவுக்கு தூ தூக்க விஷயம் மேம்படும், உடல் ஆரோக்கியம் சீராகும். ஆனால் வந்து விரயஸ்தானத்தில் குரு பகவான் பார்வையிடுவதால் உங்களுடைய விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் உங்களுடைய விரயத்தையும் அதிகம் பண்ணி விட்டுருவார். புரியுதுங்களா? நல்லா நல்லா கேட்டுங்க. விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் உங்கள் உங்கள் உங்களுக்கு விரயத்தையும் அதிகம் பண்ணி விட்டுடுவார், விருத்தி பண்ணி விருத்தி பண்ணி விட்டுருவார். அதனால் எல்லா விஷயத்துலையுமே எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் வந்து சிக்கனமாக தான் இருக்கணும் இந்த காலகட்டத்தில். புரியுதுங்களா? உங்களுடைய கல்வி, தொழில், அப்புறம் எல்லா விஷயத்துலையுமே எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் வந்து சிக்கன போக்கை கடைபிடிப்பது நல்லது. ஏன்னா இந்த இந்த காலகட்டத்தில் எவ்வளோதான் வருமானம் வந்தாலும் அதற்கேற்ற செலவினங்கள் காத்து கொண்டிருக்கும். அதனால் புரியுதுங்களா, நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலையுமே சிக்கன போக்கை கடைபிடித்து கவனமாகவும் உஷாராகவும் இருப் இருப்பது நல்லது. இல்லைன்னா கண்டிப்பாக விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு பகவான் விரயத்தை ஏற்படுத்துவார் இந்த காலகட்டத்தில். சரி நேயர்களே, அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.